ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் நன்றாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் வந்து அவருக்கு எந்தவித குறையுமே இருக்காது. எத்தனை எதை தொட்டாலுமே வந்து வெற்றி அடைவார்கள். பணத்திற்கு வந்து எந்தவித பஞ்சமும் இருக்காது. வாழ்க்கையை வந்து வாழ்வதற்காகவே வந்து பிறந்தவர்களாக அவர்கள் வந்து இருப்பார்கள். அவ்வளவு ஆற்றல் மிகுந்தவர்களாகத்தான் சுக்கிர பகவான் வந்து திகழ்கிறார். சுக்கிர பகவானின் அருள் இல்லாதவர்களுக்கு இவை அனைத்தும் வந்து நேர்மாறாகத்தான் இருக்கும். இப்படி வந்து நேர்மாறாக இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையும் வந்து நல்லபடியாக மாறுவதற்கு தான் இந்த சுக்கிர சஷ்டி நாளன்று வந்து நம்ம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் என்பது முருகப்பெருமானுக்குரிய மாதம். அப்படிப்பட்ட மாதத்தில் முருகப்பெருமானுக்குரிய திதியான சஷ்டி திதி வளர்ப்பிறையில வந்து அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. அதில் வந்து கூடுதல் விசேஷத்தை வந்து தர்றது அப்படின்னு சொல்லலாம். வளர்ப்புறை சஷ்டியில் விரதம் இருப்பவர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம், திருமண யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சஷ்டி தினத்தன்று நாம கண்டிப்பான முறையில் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வந்து ச முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு முன்பாக வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதாவது இந்த சஷ்டி தீபமானது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காலை பதினொன்று பதினஞ்சு மணிக்கு வந்து ஆரம்பித்து சனிக்கிழமை காலை ஒன்பது நாற்பது மணிக்கு வந்து நிறைவடைகிறது. அதனால் வந்து சஷ்டி வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் வந்து வெள்ளிக்கிழமை காலை பதினொன்று பதினஞ்சுக்கு மேலே வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். நாளைக்கு சனிக்கிழமை வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளலாம். மாலை நேரத்திலையும் இந்த வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் வெள்ளிக்கிழமை அன்று வந்து செய்து கொள்ளலாம். சஷ்டி தினத்தன்று நாம் எப்பொழுதும் வந்து முருகப்பெருமானை எந்த முறையில் நாம் வழிபாடு செய்கிறோமோ அதே முறையில் வந்து மாலை நேரத்தில் வந்து வழிபாடுகள் அனைத்தையும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இதோடு வந்து இந்த எளிமையான பரிகாரத்தையும் நீங்கள் சேர்த்து செய்து கொள்ளுங்கள். என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்துக்கு வந்து ஆறு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நாணயங்கள் வேண்டும். அதாவது ஒரு வில்லை சந்தனம் வேண்டும், ஒரு சிறிய தாம்பாளத்தட்டை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆறு நாணயங்களையும் வந்து சுற்றி வைத்து அதற்கு நடுவே ஒரு சந்தன வில்லை வந்து வைத்துட்டு அதற்கு பிறகு வந்து இதை வந்து முருகப்பெருமானுக்கு முன்பாக வைத்து விடுங்கள். ஒரு நெய் தீபத்தை வந்து ஏற்றி வைத்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து பண ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி கொண்டு இவ்வாறு வந்து வேண்டி முடித்த பிறகு வந்து இந்த நாணயங்களுக்கும் அந்த சந்தனமும் அப்படியே வந்து முருகப்பெருமானின் படத்துக்கு முன்பாகவே இருக்கட்டும். அன்று இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள வந்து சுக்கிரகோரி என்பது வரும். அந்த நேரத்துல வந்து ஒரு வெள்ளை நிற துணியை வந்து எடுத்து இந்த நாணயங்களை வந்து சந்தன அந்த வில்லையும் வந்து எடுத்து அதில் வந்து போட்டு மூட்டையாக வந்து கட்டிட்டு நீங்கள் எந்த இடத்துல வந்து நீங்கள் பணம் வைத்திருக்கிறீங்களோ அந்த இடத்துல வைத்திருங்கள். இந்த நாணயத்தை வந்து எந்த எக்காரணம் கொண்டுமே வந்து நீங்கள் செலவு செய்யக்கூடாது. ஒவ்வொரு வாரமுமே வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அன்று வந்து இந்த சுக்கிர கோரையில் அதை எடுத்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்துட்டு திரும்பவும் அதே சுக்கிர கோரையில் வந்து பணம் வைக்கும் இடத்துல வந்து வைத்துட்டு நீங்கள் வையுங்கள். இந்த மாதிரி ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து சுக்கிர பகவானின் அருளும் யோகமும் கிடைக்கப்பெற்று பணவரவிற்கும் வந்து எந்தவித தடையுமே இல்லாமல் சிறப்பாக வாழ முடியும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.